பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து போன காணொலியில பார்த்த இது வந்து கோவா வந்து பூக்கோவா, இது வந்து கட்கோவா, கட்கோவான்னு சொல்றது. இந்த கோவா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இவர் வந்து அண்ணன் வந்து சாரி கொண்டிருக்கார். நீங்க வந்து தோட்டஞ்சி வலிக்க எத்தனை வருஷம் ஆகுது?
நான் வலிக்கிட்டு 60 வருஷம்.
60 வருஷம் ஆகுது.
60 வருஷம்.
60 வருஷம். இப்போ
60 62.
அப்போ அண்ணன் வந்து மேலே ஏறி கட்டி கொண்டு நிற்கிறார். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால வேறங்க இது மிளகா கண்டுலாம் அப்படி பூத்துருக்குன்னு சொல்லி இங்க பாருங்க. வெள்ளை வெள்ளை இது கறிமிளகா என்ன? கறிமிளகா இல்லை, அங்கால நார்மல் மிளகா, இது கறிமிளகா, அது பச்சை மிளகா, இது கறிமிளகா. இது வந்து கறிமிளகா, இது கணிக்கிறது. அது வந்து சும்மா நார்மல் மிளகா, பச்சை மிளகா அங்கால. அந்த பயிர்ன்னு சொன்னா இது வந்து தக்காளி வந்து காய்க்க வலிக்கிட்டோன்னு வந்து சரியான வெயிட் ஆயிரும். காய் வந்து பழுத்து அது வந்து நிறைய காய் பிஞ்சு பிடிக்கும் ஒரே டைம்ல. அப்போ வந்து முறிஞ்சு விழுந்துடும். இப்போ அடிக்கிற காத்துக்கு சும்மா நார்மலாகவே பாரி விழுந்துடும். இப்போ அதுக்கான தான் வந்து இந்த கயிறு வந்து கட்டுறது. என்னன்னு சொன்னா அப்படி கட்டி விட்டா இதுல வந்து இடையிடையில வந்து இங்கே பாருங்க, சின்ன நூல்களால் இந்த ஒரு ஒரு வளர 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 இந்த கயிற்றுல வந்து கட்டி விடணும். இங்கே பாருங்க, இந்த கயிறால வந்து இதில் கட்டி கட்டி விடணும். Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாரா வந்து சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வந்து எங்கே வந்து நிற்கிறோம்டா, இது வந்து மட்டும் வந்து தரவைக்கு போகிற அதே பாதையெல்லாம் வந்து நிற்கிறோம். என்னத்துக்கான என்று சொன்னால் அஞ்சலை பாருங்க. இது வந்து ஒரு இந்த இடத்துக்கு வந்து நான் நிறைய நாள் வந்து வரையில. இந்த இடத்துல வந்து இப்போ நிறைய தோட்டங்கள் வந்து வச்சிருக்கேன். கோவா நிற்கிது, இது அஞ்சலை பாருங்க. புதுசாக பால் கொடியெல்லாம் இப்போ பாருங்க, தடியில எல்லாம் கொடி வளர விட்டுட்டுனா இனி வந்து காய்க்கிற இடத்துல வந்துட்டு அதே மாதிரி இந்த மிளகா கண்ட பாருங்க, இது எப்படி வந்துட்டுன்னு சொல்லி இதெல்லாம் இப்ப இனி பூக்கிற இடத்துக்கு வந்துட்டு அங்கே இருங்க பூவெல்லாம் வந்துட்டு இனி காய்க்கும், காய்க்க வலிக்கிட்டுரும். அண்ணா இன்னும் எத்தனை நாள் என்ன காய்க்கும்? இன்னொரு 10-15 நாள். அப்படி 10-15 நாளில் காய்க்குமோ? 10-15 நாளில் வந்து இப்போ பூ வந்தபடியா 10-15 நாளில் காய்க்க மாட்ட மாதிரி அந்த அண்ணன் சொல்கிறேன். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ நிற்கிற வந்து மிளகாய் தோட்டத்துக்கு நிற்கிறோம். மிளகா பாருங்க, இடையில வந்து தக்காளி தோட்டத்தை மிளகாய் தோட்டத்தை இடையில பிரிக்கிறதுக்கு வந்து பால் கொடி நட்டுருக்கிறேன் பாருங்க. அந்த அண்ணன் வந்து பால் கொடி எப்படி கட்டுறாருன்னு வாங்க பார்ப்போம். அங்கால பாருங்க, அந்த அண்ணன் வந்து பால் கொடி இப்போ வந்து கீழே வளர்ந்துட்டு அப்போ நீ மேலே வந்து இப்போ பூக்குறாட்டம் வந்துட்டாங்க. அப்போ அதை அண்ணன் வந்து மேலே ஏறி கட்டி கொண்டு நிற்கிறார். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால பாருங்க, இது மிளகா கண்டுலாம் அப்படி பூத்துருக்குன்னு சொல்லி இங்க பாருங்க. வெள்ளை வெள்ளை இது கறிமிளகா என்ன? கறிமிளகா இல்லை, அங்கால நார்மல் மிளகா, இது கறிமிளகா, அது பச்சை மிளகா, இது கறிமிளகா. இது வந்து கறிமிளகா, இது கணிக்கிறது. அது வந்து சும்மா நார்மல் மிளகா, பச்சை மிளகா அங்கால. அந்த பச்சை பச்சை பொழுத்தின் பறக்கு, அந்த பொழுத்தினுக்கு அங்கால வந்து நார்மல் மிளகா, இஞ்சால வந்து கறி மிளகா. அது சூப்பர் மிளகா, அது சூப்பர் மிளகாயம், இது கறி மிளகாயம். அதே மாதிரி இஞ்சாலயம் வந்து இதுவும் சூப்பர் மிளகா பக்கத்துல இல்லை, அதுவும் சூப்பர் மிளகாயம் பாருங்க. இது மாதிரி சூப்பர் மிளகா, இது வந்து கரை மிளகா. இப்போ வந்து கரை மிளகா வந்து பூக்க வலிக்கிட்டுது. இது வந்து எத்தனை நாள் இன்னைக்கு காய்க்கும் பூக்க வலிக்கிட்டா?
பிஞ்சு பிடிச்சிட்டோம். இப்போ வந்து அங்காலையெல்லாம் வந்து பிஞ்சுகள் பிடிச்சிருக்கான், சின்ன சின்ன பிஞ்சுகள். இப்போதான் வந்து ஆரம்பம் பிஞ்சுகள் எல்லாம். பாருங்க, இதுல வந்து பூவெல்லாம் காட்டுறஞ்சு பாருங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, பூ பூ பூத்துருக்கு. இதெல்லாம் வந்து அப்படியே பிஞ்சா வரும். இதுல சின்ன சின்ன பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அப்படியே சின்ன சின்ன பிஞ்சுகள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி. 15 நாளையால நல்லா காய் இருக்கு. இப்போ 15 நாள் போக வந்து இதுல வந்து காய் வந்து பெருசா தெரியும். அப்படியே வந்த வேண்டும் 15 நாள் கழிய நாங்கள் வந்து பார்த்தோம் சொன்னா பெரிய காயா இருக்கும். அதே சமயம் இங்கே பாருங்க, அப்படி ஒரு ஒரு நீட்டாக நேராக வச்சிருக்கீங்க பாருங்க, ஒரு லைனா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் அப்படியே பாருங்க, நீட்டாக லைனை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக வந்து இந்த நீட்டுக்கு அப்படியே கரைமலை தானே அப்படியே தொங்கலுக்கு வாங்க. அப்படியே நடந்து போய் பார்த்தோம்னு சொன்னா ஃபுல்லாக வந்து இதுக்கு இடையில கீரை ஒன்றும் போட இல்லையா? கீரை ஒன்றும் போட இல்லை. இப்போ அண்ணன் வந்து இதுக்கு வந்து கீரை ஒன்றும் போட இல்லையா? உங்களை பாருங்க, தக்காளிக்கும் வந்து கொடியெல்லாம் கயிறுகள் வந்து காட்டிட்டோம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அப்படியே போய்க்கொண்டே இருக்கு. அங்கால வந்து நேராக போய்க்கொண்டே இருக்கிறோம். பாருங்க, இதில் வழியும் இதுலேயும் வந்து பாருங்க, கொஞ்சம் இதில் கொஞ்சம் பெரிய பிஞ்சு பிடிச்சிருக்கு, சொட்டு பெருசாக கிடக்கு. எல்லாத்தையும் ஒரு சொட்டு பெருசாக கிடக்கு. இந்த பிஞ்சை பாருங்க, சொட்டு பெருசாக கிடக்கு. அப்படி இஞ்சால பாருங்க, வேற இஞ்ச கிடக்கு. இங்கே வந்து பாருங்க, இஞ்ச கிடக்கு இந்த கரைமிளகா பிஞ்சு. இதுதான் வந்து அந்த பிஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, 1 2 3 4 5 4 5 பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. இஞ்சால போக போக இதுல எல்லாம் இஞ்சி இதுலேயும் பிஞ்சு பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுல வந்து நிறைய பிஞ்சு பெருசா வந்துட்டு கரைமிளகா. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பிஞ்சு எல்லாம் பிடிச்சிருக்கு. அதுலயும் பிடிச்சிருக்கு. அங்க வாங்க, அவ வந்து மாட்டுக்கு இப்போ வந்து சைட்ல இருக்க புல்லுகள் வந்து அறுத்து நீட்டா வந்து அறுத்து கொண்டு போறா மாடுகளுக்கு. அங்க பாருங்க, அப்படியே பாருங்க, அதுல வந்து அப்படியே புல்லெல்லாம் அறுத்துட்டு இருக்கு. அதே சமயம் இஞ்சால வாங்க, தொங்கலானா போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல வந்து இடையில இஞ்சி பாருங்க, இதுல வந்து இப்போ கரைமுளை வந்து பெருத்துட்டு நல்லா பெருத்துச்சு பாருங்க, நல்லா பெரிய கரைமுளையா வந்துட்டு. இது வந்து நீ புடுங்குற இடத்துக்கு வந்துட்டு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு கிலோ போய் இது புடுங்கலாம் போலடாக்கு. வேற வந்து இடையே இதுல ஒரு பைத்தம் கூட நிக்குது, வேற ஒன்றையும் காணையில. இதுல வந்து சோளம் நிக்குது, சோளம் பேச்சிருக்கு. இதுல நிக்கிற பைத்தங்கண்ட என்ன கரைமுளையா கண்டல் வந்து காய்க்க வலிக்கிட்டு நல்ல பெரிய காயா கிடக்கு. அங்கால வந்து இப்பதான் வந்து பிஞ்சு பிடிக்குது, சின்ன சின்ன பிஞ்சு பிடிக்குது. இதுல வந்து அப்படி இல்லை. இதுல வந்து இப்ப 100 கண்டு நிக்குதுன்னு சொன்னா 70 கண்டு கிட்ட இதுல வந்து காய்க்க வலிக்கிட்டு நல்ல பெரிய காயா கிடக்கு. வாங்க தொடர்ந்து அப்படியே நேர போய் பார்ப்போம்.
நல்ல பெரிய தோட்டமாக தான் கிடக்குது பாருங்க. வெஞ்சாலயம் வந்து ஏதோ வைக்கிறதுக்கு வந்து இது வந்து சரியான பள்ளமாக கிடக்கு. இஞ்சால் பக்கம் இந்த பக்கம் இறங்கினீங்கன்னா தெரியும். இது வந்து ஏதோ போட்டிருக்கேன், B1 போட்டிருக்கணும், உரங்கள் வந்து போட்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து பாருங்க B1 போட்டிருக்கணும். இப்படித்தான் வந்து உரங்கள் வந்து போட்டிருக்கணும். இதுக்கு B1, இதுக்கு என்னென்ன போட்டிருக்கு? B1 அந்த கத்தரிக்கு போட்ட மாதிரி போட்டு கிடக்குன்னு. இதுக்கு கத்தரி வைக்க போயணும், இதுக்கு கத்தரி தானே வைக்க போயணும். பாருங்க இடையில வந்து மாட்டர் எல்லாம் வந்து கொண்டு வந்து போட்டு கிடக்கு. முதல் வந்து இதுக்கு வந்து கொத்தி போட்டு B1 போடுறதா. இதான் வந்து ஆரம்ப செயற்பாடு. அங்காலெல்லாம் வந்து வச்சுட்டோம் தோப்பலங்க பக்கம் எல்லாம். இஞ்சால வந்து இப்போதான் வந்து வைக்க இனித்தான் வந்து இதுக்கு வைக்க போயணும். இது வந்து பள்ள தரதானா இன்னும் ஈரம் கிடக்கு. இங்கே வேணாம் நோமலாக இருக்கிறாங்க. இங்கே ஈரம் கிடக்கு இன்னும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே சமயம் இது வந்து புட்டி, இஞ்சால் பக்கம் வந்து பள்ளம். இப்போ நான் நிற்கிறது வந்து பள்ளம், இது வந்து புட்டி. எவ்வளோ வித்தியாசம் மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட 1.5 அடி 2 அடி உயரம் வரும் மேலே பள்ளம் புட்டி 2 அடி கிட்ட வரும் உயரம். பெஞ்சால பாருங்க. இது வந்து கரைமுளையா தோட்டம், அந்த அண்ணன் கரைமுளையா தோட்டம். எந்த பெரிய ஒரு நீளமாக கிடக்கு பாருங்க கரைமுளையா தோட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே சமயம் இஞ்சால பாருங்க, இது வந்து அவற்றை தான், அதுவும் தக்காளி தோட்டம். வாங்க தக்காளி தோட்டத்தை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மக்களே இது வந்து தக்காளி பாருங்க, பிஞ்சு பிடிச்சிருக்கு எப்படின்னு சொல்லி. இங்க குட்டி தக்காளிக்காய் இப்படி சின்ன காய் கிடக்கு பாருங்க. இதுல எல்லாம் வந்து காய்க்க வலிக்கிட்டு ஃபுல்லாக வந்து தக்காளி வந்து நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்றாலே தெரியும். இதுல வந்து இதுல பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்க முன்னுக்கெல்லாம் இதுல வந்து பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க இதெல்லாம் இது வந்து பெரிய பிஞ்சு, இது இஞ்சால எல்லாம் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே இதுல எல்லாம் பிடிச்சிருக்கு. இதுல வந்து நிற்கிற தக்காளி வந்து எல்லாம் பெருசு. இப்போ நான் போன சென்ற காணொலியில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து என்னன்னு சொல்றது, அது வந்து சின்ன கண்டு இப்போதான் வந்து வச்சு பூக்க வலிக்கிட்டு இருக்கு. இதுல வந்து காயை வந்துட்டு, அதாவது பிஞ்சு பிடிச்சி இப்போ கொஞ்சம் ஓரளவு வந்துட்டுது. இன்னொரு 2 கிலோ போனா பெருசா வந்துடும். 1.5 கிலோ 2 கிலோ போனால் நல்ல பெரிய தக்காளி காய வந்துடும். நான் வந்து 1.5 கிலோ காலையே இப்போ வருவேன் தானே கறிமிளகா பார்க்குறதுக்கு மீண்டும். அப்போக்கா உங்களுக்கு வந்து இந்த தக்காளி தோட்டத்தை நான் காட்டுவேன், மறக்காம பாருங்க. பாருங்க இந்த தக்காளி தோட்டத்தை இது ஃபுல்லாக வந்து காய்க்க வலிக்கிட்டு எல்லாத்துலேயும் வந்து பிஞ்சு பிடிச்சிட்டு எப்படி சின்ன சின்ன காயல் சகலத்துலேயும் இருக்கு. ஒன்றுலேயும் காய் தவற இல்லை, சகலத்துலேயுமே வந்து சின்ன சின்ன பிஞ்சு வந்து பிடிச்சிட்டு பாருங்க. அப்படியே பூவெல்லாம் வந்து நார்மலாக தெரியுது. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க அப்படியே பூவை இங்கே பாருங்க, பூவெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் வந்து அப்புறம் பிஞ்சா வர்றது. இந்த தக்காளி பூ தான் வந்து அப்புறம் அப்படியே பிஞ்சா வரும். இப்போ அந்த அண்ணன் வந்து இதில் நிற்கிற பால் கொடிக்கு தான் வந்து இது இந்த பால் கொடி இது வந்து சின்ன கிடக்கு. இப்போ அது அங்கே நிற்கிற பால் கொடியெல்லாம் நல்லா பெருத்துட்டு அப்போ அவர் வந்து உயர்த்தி கட்டி கொண்டு வர்றார். இனி வந்து பூத்து காய்க்கிற கட்டத்துக்கு வந்து பால் கொடி வந்துட்டு இது வந்து அப்படி இல்லை, இந்த பால் கொடி அப்படி இல்லை. இப்போ இஞ்சால பாருங்க, இதில் இடையில வந்து கத்தரி அவன் வீட்டு தேவைக்காண்டி கத்தரி கண்டும் வந்து வச்சிருக்கிறேன். கத்தரி குரங்குவால் பைத்த அது வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பைத்த கத்தரியெல்லாம் அவன் வீட்டு சின்ன சின்ன தேவைகளுக்கு. இது வந்து கறிமிளகாய் தக்காளி வந்து வியாபார இதுக்கு வந்து வச்சிருக்கேன். இது கத்தரி பாகக்காய் அதே மாதிரி குரங்குவால் பைத்த இதெல்லாம் வந்து அவன் வீட்டு தேவைக்கு தான் வந்து வச்சிருக்கேன். பாருங்க இஞ்சால எல்லாம் இது வந்து பாருங்க எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா தெரியுங்க. சின்னனா தான் கிடக்கு.
இது வந்து சின்ன கொடி, இந்த பால் கொடி வந்து இதான் வீட்டு இதைத்தான் இனி வந்து அவர் பிடிச்சி கட்டிவிட இது வந்து அப்படியே ஏறி இதில் வந்து படம் தான் அப்படியே கொடியாக இருக்கும். இப்போ இந்த பழைய காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் பால் தோட்டம் பார்ப்பீர்கள். அது வந்து இந்த இடத்துல அவர் செய்யலை, அது வந்து இதுக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் பின்னுக்கு சிவன் கோயில் ஒன்று இருக்கு, கல்வத்து சிவன் கோயில். அவடத்துல இருக்க தரையில தான் வந்து அவர் வந்து முதல் செய்தவர். அதில் செய்யக்கதான் வந்து நான் அவர்கிட்ட பால் தோட்டத்தை வந்து எடுத்து போட்டேன். இது வந்து அவர்கிட்ட வீட்டு தேவைக்காண்டி இந்த லைன் ஃபுல்லாக வந்து பால் தோட்டம் தான். அந்த அண்ணன் இந்த லைனை பாருங்க. இந்த கறிமிளகா இதுக்கு வந்து மெயினாக வந்து கறிமிளகா தான் செய்கிறார். சுற்றி வேலி தக்காளியையும் மிளகாயம் கறி மிளகாயம் வேறுபடுத்துறக்காண்டி வேலிக்கு தான் பால் தோட்டம் வந்து பால் கொடி வந்து இதில் வந்து நட்டு இப்போ வந்து அது வந்து பூத்து காய்க்கிற கட்டத்துக்கு வந்தோடனே அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறார். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே இஞ்சால் பாருங்க, அதுவும் வந்து தக்காளி தோட்டம் தான், இதுவும் தக்காளி தோட்டம் தான். இந்த ரெண்டுக்கும் இடையில தான் வந்து அண்ணன் கறிமிளகாய் தோட்டம் இருக்குது. இதுலேயும் வந்து இது வந்து இந்த கயிறு வந்து ஏன் கட்டுறேன்னு சொன்னால் இது வந்து தக்காளி வந்து காய்க்க வலிக்கிட்டோன்னு வந்து சரியான வெயிட் ஆயிரும். காய் வந்து பழுத்து அது வந்து நிறைய காய் பிஞ்சு பிடிக்கும் ஒரே டைம்ல. அப்போ வந்து முறிஞ்சு விழுந்துடும். இப்போ அடிக்கிற காற்றுக்கு சும்மா நார்மலாகவே பாரி விழுந்துடும். இப்போ அதுக்கான தான் வந்து இந்த கயிறு வந்து கட்டுறது. ஏன்னு சொன்னால் அப்படியே கட்டி விட்டா இதில் வந்து இடையிடையில வந்து இங்கே பாருங்க சின்ன நூல்களால் இந்த ஒரு இப்போ வளர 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 இந்த கயிற்றுல வந்து கட்டி விடணும். இங்கே பாருங்க இந்த கயிறால வந்து இதில் கட்டி கட்டி விடணும் இந்த நூலில். இது கொஞ்சம் மேலே வளர்ந்தோன்னா நீ இதில் பிடிச்சி கட்டிடணும். அப்படியே மேலே வர இதில் பிடிச்சி அப்படியே ஆயம் சுகம் மற்றது இப்போ காய பிடுங்க வந்து மரம் வந்து ஆட்டுப்படாது. இப்போ அதுக்காண்டி தான் வந்து செய்கிறது. இப்போ அங்கால எல்லாம் வந்து இன்னும் பிஞ்சு பிடிக்கல. இது வந்து பிஞ்சு பிடிச்சிட்டு அதுவும் பிஞ்சு பிடிச்சிட்டு அதெல்லாம் வந்து இப்படி தடி ஊண்டி கயிறு இழுத்து கட்டி மரத்தையும் அந்த கயிற்றுல வந்து கட்டி கிடக்கு. இப்போ அங்கால பாருங்க அந்த இடையில இருக்கிற தக்காளி வந்து இன்னும் வந்து தடி முண்டையில கயிறும் கட்டே இல்லை. பெஞ்சால வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அந்த அண்ணைய மக்கான் பாருங்க வந்து இப்போ வந்து பாலுக்கு வந்து கயிறு கட்டி கொண்டு வரணும். வாழை நாரெல்லாம் வந்து கட்டினவேன்னு சொன்னால் கயிறால கட்டினா வந்து சின்ன தண்டு தானே நார்மலாக முறிஞ்சிரும். அதுக்காண்டி வந்து வாழை நாரெல்லாம் கட்டினோம். டக்குன்னு இது அப்புறம் முறிஞ்சிருஞ்சனால மட்டும் பாருங்க அந்த அண்ணன் கட்டுறதை பாருங்க எப்படி கட்டுறாருன்னு அந்த அண்ணன். ரைட், சும்மா ரெண்டு கட்டு, கீழே ஒன்று மேலே ஒன்று. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இதுவும் வந்து அதே மாதிரி தான் வந்து தக்காளிக்கு வந்து தடி கட்டி இருக்கணும் பாருங்க. இதுக்கு வந்து இடையில நூல் கட்டாம தடியிட்டே அப்படி கட்டி விட்டுருக்கேன். சின்ன சின்ன தடி என்னபடியா ஓகே பிரச்சனை இல்லை, இதுலயே கட்டி விடலாம். பாருங்க இதுலயே வந்து அடியில எல்லாம் கட்டி இருக்கணும். இதுவும் வந்து மிளகாய் தோட்டம் தான். இப்போ வந்து இஞ்சால வந்து தோப்புலங்க கத்தரி வந்து எல்லாரும் வைக்கிற மாதிரி இஞ்சால வந்து கரை மிளகாயும் சூப்பர் மிளகாயும் மற்ற தக்காளி தான் வந்து கூட வைக்கணும். அதே சமயம் இஞ்சால பாருங்க இந்த கிணத்தை சுற்றி வந்து பப்பா வந்து வச்சிருக்கணும். பப்பா நிற்கிது பாருங்க, பப்பா எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்ல பெரிய பப்பா காயெல்லாம் கிடக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பெரிய பப்பாக்காய் எல்லாம் கிடக்கு. அதே சமயம் இஞ்சால வந்து வெங்காயம் வச்சிருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை வந்து கூட வந்து புத்தூர் பக்கம் தான் வந்து வெங்காயம் செய்யறது. மட்டியில் வந்து செய்யறது வந்து சரியான குறைவு. மட்டியில் செய்யறது கூட வந்து எல்லாருமே வந்து புத்தூர் சைட்ல தான் வந்து வெங்காயம் வந்து செய்கிறவையல். இஞ்சால வந்து குறைவு. இப்போ எல்லாரும் வந்து வெங்காயம் வந்து விரும்பி செய்ய மாட்டோம், சரியான குறைவு. இதுல நிக்கிற கரை மிளகாயம் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்காங்க, பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அதுல வந்து ஒரு பெருசா வந்துட்டு அங்க பார்த்த மாதிரி பெரிய கரை மிளகாய் வந்துட்டு. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து இப்போ இது வந்து மிளகாய் கண்டுக்கு இடையில வந்து சாரி இருக்கணும். நாங்களும் இப்போ வந்து சாரி பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். இந்த சைட்ல வந்து சாரி சாரி விடுறது நல்லா கூரா தான் கிடக்கு மம்பட்டி. நாங்கள் சாரி பழகினா தானே எங்களுக்கு சாரி பழ. மழை பெய்தபடியா வந்து மண்ணெல்லாம் வந்து நல்ல சொப்டா இருக்கு. மழை பெய்தபடியா மண் சொப்டா இருக்கு. அப்ப இப்போ இதே வந்து காஞ்ச தரைக்க சாடுறேன்னா வந்து சரியான கஷ்டம். நோமல் தரைக்க வந்து சாரைக்கு வந்து சுகமா கிடக்குது. தரைக்க சாடுறது வந்து நான் வந்து ஒரு 5-10 நிமிஷம் சாரலாம். கண்ண நேரம் சாரணும் என்று சொன்னா புதுசா சாராக்களுக்கு வந்து கலைக்கும், சரியா கலைக்கும். அது உண்மையான விஷயம், எல்லாருமே வந்து சொல்லாயிரும். பாருங்க, இங்கே இந்த துண்டு தான் இப்போ நான் வந்து சாரினேன். சின்ன ஒரு துண்டு தான் சாரி கிடக்கு. இந்த சின்ன ஒரு துண்டு தான் இப்போ சாரினது. இது ஃபுல்லாக வந்து இன்னொரு ஆள் வந்து சாரிட்டு அவர் வந்து குறையில போயிட்டார். வருவார், அவர் வீட்டை போயிருக்கிறார், அவர் வருவாரா. வாங்க வாங்கால வந்து நல்ல யானை வந்து சாரி கொண்டிருக்கிறார். வாங்க அவரோட போய் கதைப்போம். நான் வந்து நிக்கிற வந்து நல்ல யானைன்ற இது வந்து சூப்பர் மிளகா தானே? இது சூப்பர் மிளகா, சூப்பர் மிளகா தோட்டத்தை தான் வந்து நிக்கிறோம். அது உங்கண்டியா கோவா அவர்கிட்ட தோட்டத்தை தான் வந்து நிக்கிறோம்.
வாங்க.
வாங்க தொடர்ந்து அவரோட கதைப்போம். வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் வந்து இது வந்து எப்போ வச்ச நீ இந்த மிளகா தோட்டம்?
இது வச்சு 1.5 மாதம் ஆச்சு.
1.5 மாதம் ஆகுது. இது வந்து எத்தனை நாள்ல வந்து நீ பூக்க வலிக்கிடும்?
இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பூத்து காய்.
காய்க்க வலிக்கிடும். இப்போ வந்து ஒரு மாதத்துக்குள்ள வந்து இது வந்து பூத்து காய்க்க வலிக்கிடுமா? நீங்களா அந்த கோவா கொண்டு தானே நான் கோவா தோட்டம் அது வந்து இப்போ வச்ச எத்தனை நாள் அந்த கோவா?
அது வச்சு ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சோ. இப்போ அந்த அந்த கோவா வந்து வச்சு ஒரு மாதம். இப்போ கோவா வந்து பயிரிட்டா வந்து எத்தனை மாதத்துல வந்து அறுவடை செய்யலாம்?
எப்படியும் 2 மாதத்துக்குள்ளே.
2 மாதமா? 2 மாதத்துக்கு பிறகுதான் நாங்கள் அந்த அறுவடை செய்யலாம்.
2 மாதம்
அப்படியா?
செய்யலாம்.
2 மாதத்துக்கு பிறகுதான் நாம் வந்து கோவா வந்து அறுவடை செய்யலாமா? இப்போ வந்து வச்சு எத்தனை நாள்?
ஒரு மாதமா.
ஒரு மாதமா தானே. அப்ப இன்னும் ஒரு மாதம் போய் இது வந்து அறுவடை செய்யலாம். இப்போ நான் வார இடையில ஒரு வழியில வந்து பாத்துனாங்க, அதுல வந்து கோவா வந்து பெருசா கிடக்கு அந்த இடையில
அவர் கொஞ்சம் முந்தி வச்சுட்டு அது இல்லை, இன்னும் வரையில்.
அது வந்து அறுவடை செய்யற கடத்துக்கு வந்துட்டோம்.
இன்னும் பூ வலிக்கிறது அது பூக்கோவா.
பூக்கோவா.
இது கற்கோவா.
இது கற்கோவா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து போன காணொலியில பார்த்த இது வந்து கோவா வந்து பூக்கோவா, இது வந்து கற்கோவா. கற்கோவான்னு சொல்றது இந்த கோவா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இவர் வந்து அண்ணன் வந்து சாரி கொண்டிருக்கார். நீங்க வந்து தோட்டஞ்சி வலிக்க எத்தனை வருஷம் ஆகுது?
நான் வலிக்கிட்டு 60 வருஷம்.
60 வருஷம் ஆகுது.
60 வருஷம்.
60 வருஷம். இப்போ
60, 62 ஆகுது.
60, 62 ஆகுது.
12, 13 வயசுல வலிக்கிட்டு.
13, 12, 13 வயசுல வந்து தோட்டஞ்சியை வலிக்கிற நல்லையான வந்து தோட்டஞ்சியை வலிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து 60, 62 வருஷம் ஆகுதான் தோட்டஞ்சியை வலிக்கிட்டு. முப்பத்தி இள சமுதாயம் இதை நோட் பண்ணி வையுங்க. முப்பத்தி இளம் சமுதாயம் நான் உட்பட எல்லாருமே வந்து இதை நோட் பண்ணி வைக்கணும் கட்டாயமா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வேற என்ன பயிர் வச்சிருக்கீங்க? மிளகாயும் கோவா மட்டுமா?
தக்காளி.
தக்காளி. நீங்களே நான் வேலை மாதிரி தடி உண்ணாம இருக்கிறீங்க.
இதுதான் உண்ட போகிறோம்.
என்னதான் உண்ட பொரியல். ஆனா பிஞ்சு பிடிச்சிட்டு இப்ப தடியில பிரச்சனை இல்லையோ அப்படி பிந்தி கட்டுறது?
இதே பிடிச்சா சில உள்ள விட்டு விடுவோம். ரெண்டாவது ஆக்கள் வசதிகள் குறைவு, தடியை வாங்குவோம்.
ஆக்கள் வசதி பிரச்சனையால இப்போ வந்து ஆக்கள் வசதி குறைவால வந்து தோட்டம் செய்யற ஆக்களும் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது நாளுக்கு நாள் வந்து. இப்போ எல்லாருமே வந்து வேற வேற வேலைக்கு போறபடியா தோட்டம் கூலியால் பிரச்சனை.
கூலியாள் பிரச்சனை.
சம்பளத்துக்கு கூட இப்போ ஆக்கள் பிடிக்கலான்னு தோட்டத்துக்கு வாராங்கல்ல, அந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னு. இப்போ நீங்கள் தக்காளி, சூப்பர் மிளகாய், அதே மாதிரி கூவா மூணு தான் செய்கிறீங்க. கறி மிளகாய் ஒன்றும் வைக்க இல்லையோ?
வச்சு கிடக்கு.
அங்கே பின்னுக்கு நிற்குதோ?
ஓ, பின்னுக்கு நிற்க.
பின்னுக்கு இருக்கிற கோவாமும் கொண்டியா?
எங்கடா?
நீங்களாம் வச்சுனீங்களா? அது ஒரு மாதம் தான் சேமா தான் வச்சீங்க இல்லை அது வேலையை வச்சுட்டீங்க?
அது ஒரு 15 நாள் முந்தி வச்சு.
15 நாள். அப்போ ஒரு ஒன்றரை மாதம் வரும். ஒன்றரை மாதம் அங்கே பின்னுக்கு நிற்கிற மிளகா. வாங்கோ தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து நல்ல இந்த கோவா தோட்டத்துக்காக நிற்கிறோம். இது வந்து வச்ச ஒரு மாதம் தான். பாருங்கோ எப்படி வச்சிருக்கணும்னு சொல்லி கோவா. இது வந்து கட்கோவான்னு சொல்றது. இந்த கோவா தான் இப்போ வந்து வச்சிருக்கிறார் அவர். இதே சமயம் இது ஒரு 15 நாள் முன்னுக்கு வச்ச வந்து கொஞ்சம் பெருசாக கிடக்கு, அது பின்னுக்கு நிற்கிது. இது பாருங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு லைன்ல வந்து இதுக்கு வந்து பாத்தியெல்லாம் கட்டி இப்போ இறைச்சிருக்கேன். தண்ணி வந்து இப்போ மழை பெய்தபடியா இப்போ இறைக்கல. மழை பெய்யறதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ வெக்க டைம்னு சொன்னா இப்போ வந்து இறைச்சி கொண்டிருப்போம் இந்த இதுக்கு வந்து. இப்போ வந்து அவர் அந்த அண்ணன் வந்து சொன்ன இதன்படி இப்போ வந்து சம்பளத்துக்கு கூட வந்து கூலியால வந்து தோட்டம் செய்யறதுக்கு வந்து பிடிக்கலாம் கிடையாது. வேற வேலைன்னு சொன்னா வருவாங்க. தோட்டம் செய்யறதுக்கு வந்து சம்பளத்துக்கு கூட ஆட்களை வந்து பிடிக்கலாம் கிடக்காம. அதால தான் வந்து பிஞ்சு பிடிச்ச தக்காளி மரம் கூட தக்காளி கண்டு கூட இப்படி பாரி போய் கிடக்கு, எல்லாம் சரிஞ்சு விழுந்துச்சு. அங்கால பாருங்க பிஞ்செல்லாம் பிடிச்சிட்டு இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியுமா அவற்றை தக்காளி தோட்டத்தை. இதெல்லாம் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க கொஞ்சம். இதெல்லாம் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ வந்து கூலிக்கு வந்து ஆக்களை பிடிக்கிறன்றாலே சரியான கஷ்டமா இருக்கு பாருங்க அந்த தக்காளி இதுகள். இப்போ அதான் இப்போ இது வந்து வேறு சொல்றாரு வந்து இன்னொரு 2-3 நாளுக்கு இடையில வந்து இதுக்கு வந்து தடி உண்டி கயிறு இழுத்துருவாரா. வாங்க தொடர்ந்து அங்கால பார்ப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு மாவட்டம் தான். இது வந்து தக்காளி வந்து வச்சது வந்து கொஞ்சம் பிந்தி பிந்தி வச்சிருக்கிறார். அதால தான் வந்து கண்டு அங்கே வந்து அதுக்கும் வேலைக்கு வச்சபடியா வந்து பெருசா வந்து காய்க்க வலிக்கிட்டு இது கொஞ்சம் பிந்தி வச்சிருக்கிறார்.
பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, இவ்வளோ சின்ன கண்டா இருக்குது. இப்படி தான் வந்து தக்காளி வந்து சின்னல இருக்கும். பாருங்க, சின்ன சின்ன கண்டா இருக்கும். இதுதான் வந்து பெருசாக வந்து காய்க்கிறது. இப்போ இஞ்சால பாருங்க, இந்த கற்கோவாயம் அப்படியே பாருங்க, லைனாக இருக்குது. அப்படியே ஒரு நீட்டான நேராக இருக்குது. இடையில வந்து இது வந்து மூக்குரஜின்னு சொல்கிறது. இந்த இதைத்தான் வந்து மூக்குரஜி என்று சொல்கிறது. இதுதான் வந்து மூக்குரஜி. இது வந்து கூட வந்து இதில் வந்து இதை சேர்த்து வந்து பருப்பு கறியெல்லாம் சமைக்கிறது. நான் வந்து சில வந்து வயது போனாக்களோட கதை கேட்க வந்து சொன்னவேல் தாங்கள் வந்து இந்த மூக்குரஜியை வந்து பருப்பு கறி பருப்புக்கு சேர்த்து வைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிச்சுன்னா இது வந்து கூட நாம் வந்து லப்பர்ட்ஸ் வீட்டை நிற்கிது ஒரு வளர்க்குற லப்பர்ட்ஸ், அதுக்கு வந்து இது போட்டால் வந்து சாப்பிடும். இந்த மூக்குரஜி வந்து போட்டால் வந்து சாப்பிடும். அதே சமயம் இதுக்கு வந்து கூட வந்து மூக்குரஜியாக நிற்கிது. புல்லு ஒன்று ரெண்டு நிற்கிது, மூக்குரஜி தான் கூட இருக்குது. இப்போ பாருங்க, இந்த நீட்டுக்கு ஃபுல்லாக வந்து இதுதான் கட்கோவா தான். பெஞ்சாலையெல்லாம் வந்து இப்போதான் வந்து வச்சு கொஞ்ச நாள் போல கிடக்கு. ஒரு மாதத்துக்குள்ளே வரும் இந்த தக்காளி கண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அந்த சவாரி நடக்கிற தரவேன்னு சொல்றது. சவாரி நடக்கிற இடத்த தரவேன்னு தான் சொல்றது. இதுதான் வந்து மட்டும் இல்லை சவாரி நடக்கிற இடம். பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி கடல் மாதிரி இருக்கு பார்க்க. இந்த சவாரி நடக்கிற தரவைக்கு பக்கத்துல தான் வந்து தோட்டங்கள் செய்கிற வயல். இது வந்து தோட்டம். அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னா இது திரவை. இந்த திரவை வந்து இப்போ ஃபுல்லாக வந்து தனியாக இருக்கு. எப்படியும் வந்து இது வந்து பங்குனிக்கு தான் வந்து இது வந்து தரவை வந்து காஞ்சி ரெடியாக இருக்கும். இல்லாம தண்ணி எல்லாம் இழுத்து ஃபுல்லாக வந்து ரெடியாக இருக்கும். பங்குனி கடைசியில் நல்ல வெயில் இறக்கி இப்போ வந்து கிளைமேட் மாறி இப்போ வந்து பனி எல்லாம் பெய்யுது. சம்மந்தமே இல்லாமல் இப்போ மாசியில் பெய்ய வேண்டிய பனி வந்து தைய பெய்ய வலிக்கிட்டு இன்னும் கிளைமேட் வந்து இப்போ வந்து காலநிலை மாற்றம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. அங்கே பாருங்க, பின்னுக்கு வந்து ஒரு சவாரி மாடு நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும் சவாரி மாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வாங்க மேய விட்டுருக்கிறேன். தரைவாடையிலேயே விழுந்து சவாரி மாடு கட்டி கிடக்கு. இப்போ வந்து தரவேக்கு ஓடையிலாதானே, இந்த தண்ணிக்குள்ளால வந்து ஒரு தூரம் போயில்லாத. இதான் வந்து தரவை. பாருங்க, அங்கால வந்து சுனாமி நிற்கிது பாருங்க. அங்க நெல்லெல்லாம் அடிச்சோன்னு இருக்கிறேன். அங்க எங்க நான் முதல் பார்த்தேன் அந்த வயலுக்கு பக்கத்திலே வந்து நெல் அடிச்ச வயல். அது வந்து எங்களுக்கும் வந்து கோல் பண்ண வயல் நெல் வெட்டுறீங்களோன்னு கேட்டு நாங்கள் வந்து எங்கண்ட நெல் வந்து இன்னும் முத்த கிடக்கு. ஒரு எப்படியும் ஒரு 15 நாள்னாலும் இன்னும் வேணும். நான் வந்து பிந்தி விதைச்சபடியா எங்கன வந்து புட்டித்தர அதுக்கு வந்து கொஞ்சம் வேலைக்கு விதைக்கணும். நாங்கள் வந்து பிந்தி விதைச்சிட்டோம். அதில் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் வடியாக ஒன்றும் செய்யல. அது அதால் வந்து நாங்கள் ஒரு 15 நாள் போதான் வந்து அதை வெட்டலாம். ஸோ அதால் வந்து நாங்கள் இந்த முறை வெட்டையில் வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நிற்கிற வந்து இது வந்து பால் தோட்டம், தனியாக பால் தோட்டம், வேறு ஒன்றுமே வைக்கல. பாருங்க, இப்படி பால் வந்து மேலே தடியில் வந்து ஏற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃபுல்லாக வந்து பால் தோட்டம். 1 2 3 4 5 6 7 8 8 கண்டு வந்து இதுக்கு வச்சிருக்கணும். பாருங்க, ஐயா வந்து தோட்டம் செய்துட்டு போய் கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்போ ஒரு இளமாக்களையும் வந்து இதுக்கு வந்து காண கிடைக்காது. கூட வந்து எல்லாருமே வந்து வயது போனாக்கலாம், 35 வயதுக்கு மேற்பட்டாங்க. இளமாக்கள் வந்து நிக்கிற வந்து சரியான குறைவா இருக்கு. இப்போ வந்து ஒரு 20 வயது, 25 வயது அவையெல்லாம் வந்து இதுக்கு வந்து வார இல்லை, நாட்டம் இல்லை. இப்போ அவன் அப்பா அவன் தாத்தா அவையெல்லாம் வந்து இதில் வந்து தோட்டங்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். அவை வந்து குறைவு. இதுக்கு வருவினம் இப்ப கடும் உதவியல் தேவைன்னு சொன்னா தான் வருவினம். அவ வந்து செய்யற வந்து குறைவு. பாருங்க இந்த பால் தோட்டத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை வந்து இடையில வந்து சின்ன கொடியா இருக்குது. கூட வந்து எல்லாம் வந்து பிடிச்சி காட்டிட்டோம். அதுல பாருங்க ஒன்று ரெண்டு கொடி தான் வந்து சின்ன கொடியா இருக்கு. பால் கொடி இங்க பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இதுல வந்து ஒன்று ரெண்டு, இதுல ரெண்டு கொடி வந்து அதுல ஒன்று மூன்று, ஒரு ரெண்டு மூணு கொடி தான். இடையில ஒரு லைன்ல ஒரு கொடி அப்படிதான் வந்து சின்ன சின்ன இதா வந்து இருக்குது. மற்றபடி எல்லாம் வந்து பிடிச்சி கட்டியாச்சு. இது வந்து ஒரு 2 கிழமையில வந்து பூத்து வந்து காய்க்கிற கட்டத்துக்கு வந்து வந்துடும். பூக்கிற கட்டத்துக்கு எல்லாம் வந்துடும். ஒரு 2 கிழமை 2 கிழமைகள்லாம் இதுக்கு வந்து தவணை. இன்றைய தேதி வந்து நீங்கள் கல்குலேட் பண்ணீங்கன்னா தெரியும். இன்றைக்கு வந்து 20ஆம் தேதி. 2 கிழமை என்று சொன்னால் வார மாதத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, எல்லாரும் வந்து தோட்டத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கணும், போகினோம். அப்புறம் சில பேர் வந்து தோட்டத்தை வந்து சாரணவேல் கூட வந்து எல்லாத்துக்கும் இப்போ இதுக்கு வந்து மிளகா தானே கூட வச்சிருக்கணும். அப்போ அவ வந்து மிளகாய்க்கு வந்து சார வந்திருக்கணும். இப்போ நல்லையான சாரண மாதிரி அங்காலெல்லாம் சாரி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா இவரும் வந்து தன் தோட்டம் பார்க்க தான் நாங்கள போறாரு. அப்படி நீளத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா அது ஃபுல்லாக வந்து தோட்டம் தான். திருப்பி அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து தோட்டம். இந்த நீளம் ஃபுல்லாக வந்து தோட்டம் தான். அங்கால வந்து பால் வச்சிருக்கணும். அது வந்து கொடியில பிடிச்சிட்டுது, கொடியில ஏறிட்டுது. பாருங்கோ. இது போன்ற காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னா மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.